அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் ஆறாவது நாள், பழமொழி நாலு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், அஃது உடையார் நால் திசையும் செல்லாத நாடு இல்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா, தமவே ஆம், ஆயினால் ஆற்று உணா வேண்டுவது இல். கற்க வேண்டிய நூல்கள் அத்துணையும் கற்றறிந்தவர்கள் அறிவுடையார்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அப்படி அறிவுடையவர்களுடைய புகழானது நான்கு திசையிலும் பரவி இருக்கிறது. எனவே அந்த அறிஞர்களுக்கு இது நம் நாடு, அது அயல் நாடு என்பதல்லாது எல்லா நாடுகளும் அவர்களை சார்ந்ததாகவே இருக்கும். எனவே அவர்கள் அங்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் கட்டு சோறு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டியது இல்லை என்று சொல்கிறார். கட்டு சோறு என்பது இப்போது பழக்கத்தில் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. காரணம், நாம் மிகுதியாக உணவகங்கள் நிறைந்திருக்கிற பகுதியிலே வசிக்க தொடங்கியிருக்கிறோம். சிறு கிராமங்களிலே கூட இப்போது உணவகங்கள் வந்துவிட்டது. எனவே அந்த காலத்திலே வெளியூர் சொல்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், கையிலே சோற்றை கட்டி கொண்டு எடுத்து செல்வார்கள் என்று சொல்வது உண்டு, கேட்டது உண்டு. அது இப்போது கிடையாது. இதனுடைய பொருள் என்னவென்றால், நன்றாக படித்தவர்களுக்கு இந்த நாடு அந்த நாடு என்று இல்லை, எங்கு போனாலும் அவர்களுக்கு சிறப்பு உண்டு. எனவே எங்கு போனாலும் அவர்களுக்கு நண்பர்கள் இருப்பார்கள், உறவினர்கள் ஆகிவிடுவார்கள், நண்பர்களே உறவினர்களாக ஆகிவிடுவார்கள். எனவே அவர்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. எனவே நன்கு கற்றறிந்தவர்கள் நான்கு திசையிலும் புகழ்மிக்கவர்கள். எங்கு சென்றாலும் அவர்கள் வெறுங்கையோடு போனால் போதும், உணவளிப்பதற்கு ஆட்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகிற பழமொழி, படிப்பினுடைய பெருமையை சொல்கிற மற்றொரு பழமொழி இது. இதோ மீண்டும் ஒரு முறை பழமொழியை பார்ப்போம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், அகுதுடையார் நால் திசையும் செல்லாத நாடு இல்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா, தமவே ஆகும், ஆயினால் ஆற்று உணா வேண்டுவது இல். நன்றி, வணக்கம்.